லில்லாஹி முல்கு சமாவாத்தி வல்லாம், வானம் பூமியுடைய அரசாட்சி அல்லாஹ்வுக்குரியது. யஹபு லிமன் யஷா இனாசா, அவன் நாடுகின்றவர்களுக்கு பெண் குழந்தைகளையே கொடுக்கிறான். ஏழு புள்ள ஏழு பொம்பளை புள்ள, பத்து புள்ள பத்து பொம்பளை புள்ள. வயஹபு லிமன் யஷா துக்கூர், நாடுகின்றவருக்கு ஆண் பிள்ளையே கொடுக்கிறான். அஞ்சு மாம்புளை, பத்து மாம்புளை. மூணாவது ஒரு வர்க்கம் இருக்காம், யுஸவ்விஜுஹும் துக்ரான வைனாசா, ஆம்பளையும் பொம்பளையும் ஆணையும் பெண்ணையும் மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுக்கிறோம். நாலாவது ஒரு வர்க்கம் இருக்காம், வயஜ்அலு மையஷா அகீமா, அவன் நாடுகின்றவர்களை மலடர்களாக மலடியர்களாக மாற்றி விடுகிறான். சுப்ஹானல்லாஹ். உலகமே சேர்ந்து திருமணங்கள் முடித்து பன்னிரண்டு பதினைந்து இருபது வருடம் வாழுகின்ற ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. முழு வேர்ல்டும் சேர்ந்து உலகமே சேர்ந்து ஒரு புள்ள பாக்கியத்தை கொடுக்க போறோம் என்று முயற்சித்தால் அல்லாஹ்வுடைய நியதியில் இல்லை என்று சொன்னால் ஒரு நாளும் செய்ய முடியாது. கோடிகள் இறைக்கட்டும், கோடி கோடியாக இறைச்சாலும் அல்லாஹ்வுடைய நியதியில் உனக்கு புள்ளன்னு எழுதியிருந்தா தான் பிள்ளை. சகோதரர்களே, இந்த இடத்துக்கு வந்திருக்கின்ற ஒவ்வொரு ஆண் சகோதரனும் ஒவ்வொரு பெண் சகோதரியும் இந்த நாளில ஒன்று தான். ஒட்டுமொத்த உலகமும் இந்த நாளில் ஒன்று தான். இதுல நீங்க யாரு? ஒன்றே பொம்பளை பிள்ளையே பெற்று பெற்றவர்கள், ரெண்டே ஆண் பிள்ளைகளையே பெற்றவர்கள், மூணு ரெண்டையும் கலந்து பெற்றவர்கள், நாலு ஒன்றுமே இல்லாதவர்கள். சகோதரர்களே, முதலாவது இந்த நாலாவது வர்க்கத்தில் யாரேனும் இந்த இடத்தில் இருந்தால் குழந்தை பாக்கியம் இல்லை, கல்யாணம் முடிச்சு பத்து வருஷம், எட்டு வருஷம், பன்னெண்டு வருஷம், இருபது வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லை. முதலாவது அல்லாஹ்வுடைய கொடைகளை குறைத்து மதிப்பிடக்கூடாது. எனக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தராதது அல்லாஹ் என்மேல் கொண்ட கருணையின் காரணமாகத்தான். அதுல அல்லாஹ் ஹைரத்தான் வச்சிருக்கிறான். எனக்கு அது மறைக்கப்பட்டிருக்குது. ஐயோ எனக்கு பிள்ளை இல்லையே, போற போற இடத்துல எல்லாம் மலடி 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 மலடன் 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 சொல்றாங்களே, எப்படி நான் ஃபேஸ் பண்றேன்னு ஒரு சமூகம் யோசிக்குது. இல்ல, அல்லாஹ் மீது சத்தியமாக உங்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் பிறகு, உங்களுடைய எல்லா முயற்சிகளுக்கும் பிறகு, சந்திக்கின்ற வைத்தியர்கள் எல்லாம் சந்தித்ததற்கும் பிறகு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தரவில்லையா, உங்கள் மேல் அவன் அளப்பெரிய அன்பு வைத்திருக்கிறான் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும், மனதை தேற்றிக் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், தந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், தரலையா அல்ஹம்துலில்லாஹ், ஏதோ எனக்கு தெரியாத ஒன்று அதுல இருக்கு, அல்லாஹ் எனக்கு சிறப்பத்தான் வச்சிருக்கிறான். முதலாவது.
தோளுக்கு மேல் வளர்ந்ததற்கு பின்னால் தாத்தட புள்ள தாத்தவ டி போட்டு மச்சனை டா போட்டு உம்மவை கழுத்துட்டாக பிடிச்சு வெளியில தள்ளுறான். பிள்ளை பாக்கியம் இல்லாத நீங்க என்ன நினைங்க? எனக்கு ஒரு புள்ளை இருந்து இதை விட மோசமானால் அல்லாஹ் என்ன பாதுகாத்திருக்கிறான். சகோதரர்களே, அடுத்தது என்ன தெரியுமா? இந்த பாக்கியம் பெற்றவர்களாக நீங்க இருந்தால், ஒரு இடத்துல ஜும்மா குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்கிற சம்பந்தமான ஒரு பக்கத்தை பேசினால் பயம் முடிஞ்சதோட ஒரு சகோதரர் அழுதுண்டு வாரார். வந்து கையை பிடிச்சு கொண்டு ஒரு பக்கமா கூட்டி கொண்டு போய், இது என்ன தெரியுமா? தெரியா, நான் தான் இவரு, அல்லாஹ் எனக்கு எல்லாத்தையும் தந்திருக்கிறான். அது ஏண்டா, இது ஏண்டா, அந்த கடை ஏண்டா, இந்த கடை ஏண்டா, அந்த பஸ் ஏண்டா, அந்த அது இது எல்லாமே ஏண்டா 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 எல்லாத்தையும் தந்த அல்லாஹ் நீங்க சொன்ன மாதிரி மௌலவி எனக்கு கொண்டு அல்லாஹ் குறைச்சிட்டான். எனக்கெல்லாம் அந்த பாக்கியத்தை தரல. ஆனா எனக்கு இப்ப பதினேழு வயசுல ஒரு மகள் இருக்காள், பதினேழு பதினெட்டு வயசுல ஒரு மகள் இருக்காள். ஆனால் ஹாஸ்பிட்டல்ல போய்த்து கிடைச்சதோட தூக்கி கொண்டு வந்த புள்ள, போத்தல் பால் கொடுத்து தான் வளர்த்தேன். அல்லாமே சத்தியமா மௌலவி, இப்ப சொல்ற உங்களுக்கும் எனக்கும் என் பொம்பளைக்கும் என் உறவுகள் ரெண்டு மூணு பேருக்கு மட்டும்தான் இது ஏண்ட பிள்ளை இல்ல வளர்க்கிற புள்ளைன்றது தெரியும். அடுத்து எல்லாரும் ஏண்ட பிள்ளைன்னு நினைச்சிக்கிறாங்க. என் வீட்டுக்கெல்லாம் பெரிய ஏற்பாடு பண்ணி யாருக்கும் வரையிடாத அளவுக்கு பெரிய அப்படி பெருசாக தான் செஞ்சு வச்சிருக்கிறேன். இப்ப என்ன, இவர் அழுகைக்கு பின்னால் இருக்கிற செய்தி என்ன தெரியுமா? எனக்கெல்லாம் இதை தரலன்றது உண்டு. நீங்க பயான்ல சொன்னீங்க மௌலவி, குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்தால் குழந்தைகள் விளங்குற பருவம் வந்தால் நான் ஓண்ட வாப்பவல்ல, இது ஓண்ட உம்மவல்ல, உன்னை வளர்க்கிறவங்க வேறாக்களிக்கிறாங்கன்னு கட்டாயம் சொல்லணும்னு சொன்னீங்க. விம்மி விம்மி அழுகுறார். நான் எப்படி மௌலவி அதை சொல்லுவேன்? அந்த வார்த்தையை நான் எப்படி சொல்லுவேன்? எனக்கண்ட நினைச்சு பார்க்கவே அதை சொல்றதுக்கு நான் சொல்ல மாட்டேன், பொம்பளை சொல்ல மாட்டேன், உள்ளம் வெடிச்சிடும். அந்த புள்ளைக்கு தெரிந்தா இன்னும் பெரிய விளைவாயிடும். நான் சொல்றேன் மௌலவி, எப்படி சரி நான் சொல்றேன், அல்லாஹ் சொன்னா சொல்லத்தானே வேணும், நான் எப்படி சரி நான் சொல்றேன். ஆனா என் உள்ளம் வேதனைப்படுது. சகோதரர்களே, அந்த பாக்கியம் இல்லாத உள்ளங்கள் மிக பயங்கரமான முறையில் கவலைப்படுகின்ற நிலையை நீங்கள் நாட்டில் பார்க்கிறீங்க, உலகத்துல பார்க்கிறீங்க, உங்களோட வீட்டுக்குள்ள பார்க்கிறீங்க, குடும்பத்துல பார்க்கிறீங்க, பக்கத்து வீட்டுல பார்க்கிறீங்க. சகோதரிகளே, யாரேனும் இங்கு அப்படி வந்திருந்தால் உள்ள நோகாதங்க. அல்லாஹ் உங்களுக்கு ஹைரையே நாடி இருக்கிறான். இதுல எந்த விதமான குறைகளும் கிடையாது. சமூகம் ஒரு மாதிரி பார்க்குதேன்றது உங்களுக்கு ஏளனம் அல்ல, இழிவல்ல. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கின்ற சிறப்பு தான் அந்த பாக்கியம் இல்லாமல் இருப்பது. ஆனால் ஆனால் அந்த பாக்கியம் பெற்றவர்களாக இந்த இடத்தில் நானும் நீங்களும் இருந்தால் மிகப்பெரிய ஒரு அருளை நாம் மேலதிகமாக பெற்றுவிட்டோம்.